ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நாளைக்கு தக் லைஃபோடைய ரிலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா கமல் சார் அப்படின்ற அந்த ஒற்றை மனிதன் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஈவெண்ட் அட்டன் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு மாதத்துக்குள்ள எட்டு ஸ்டேட் போயிருக்காரு. ஓகேங்களா? அத்தனை ஃபங்க்ஷன்ஸு அவ்வளோ தூரம் வந்து ஒரு ரெஸ்ட் எடுக்காமல் நீங்கள் எல்லாம் கவனிச்சிங்கன்னா எல்லா நிகழ்வுகளுக்கும் வந்த ஒரு ஆள்னா கமல்ஹாசன் மட்டும்தான். இப்போ மணிரத்னம் ஒரு இதில் வரமாட்டார், சிம்பு வந்து ஒரு ரெண்டு இதில் வரல, த்ரிஷா ஒரு ரெண்டு மூணில் மிஸ்ஸு. நீங்கள் எல்லாம் எடுத்துக்கோங்களேன், எல்லாருமே ஃபுல்லாக ப்ரெசென்ட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் அப்படின்ற அந்த ஒற்றை மனிதன் தான். ஸோ சினிமா மேல் இருக்கக்கூடிய ஒரு காதல் வேறு எதுவுமே கிடையாது. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் இறங்கி தனக்காகவும் தன் ரசிகர்களுக்காகவும் இறங்கி அடிக்கக்கூடிய ஒரு மகா கலைஞனாக நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா இந்த அளவுக்கு ப்ரொமோஷன்ஸ் எவனும் பண்ணவும் முடியாது. அதுவும் இந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா எவனும் பண்ணவும் மாட்டான். ஏஞ்சி நிற்கிறதே பெரிய விஷயம். அப்படி ஒரு இதில் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி ஒரு மனுஷன் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காரு அப்படின்னா வேற லெவல். சரி, தக் லைஃப் ஒரு கோடி ரூபாங்க இப்போதைக்கு டிக்கெட் ரேட்டுக்கு வந்த அமௌண்ட்டு ஹிந்தியில் அவ்வளோ பெரிய ஓப்பனிங். பெல்ஜியம் ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல கர்நாடகா அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை, அதனால் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், லாஸ் ஆக போகுதுன்னு. அந்த லாஸை ஈடுகட்டுறதுக்கு ஸ்க்ரீன்ஸ் அதிகப்படுத்திட்டாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பேலன்ஸ்ட் ஆயிரும். இன்னும் நீங்கள் கவனிச்சிங்களா, கர்நாடகா திரை அமைப்பினர் வந்து பிச்சை எடுக்கிறாங்க இப்போ லேட்டஸ்ட்டாக. கவனிச்சிங்களா இல்லையா? திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி எங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் அப்படின்ட்டு. ஆமாம், உங்ககிட்ட பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கு தான் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். எங்களுடைய பட வேலைகள் நாங்கள் பார்க்க வேண்டாம், எங்களை படத்தை பற்றி ப்ரொமோட் பண்ண வேண்டாம், உங்கள் கூடயே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது நாங்கள் இருக்கோமா, ஏன்டா எங்களுக்கு தான் வேறு வேலை இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து கேட்க சொல்லுவீங்க, நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும், நீங்கள் ஓகேனா ஓகே, எனக்கெல்லாம் முடியாது, நான் ஒரு வாரம் தள்ளி வைக்கிறேன்ட்டார் கமல் சார். இப்போ போய் சார் சார் ப்ளீஸ் சார் வாங்க சார் அப்படின்ட்டாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா கர்நாடகாவுடைய துணை முதல்வரே கமல்ஹாசன் அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏன்டா இவ்வளோ ஈகோ அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கணும்னு தோணுது. சரியா? அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கானுங்க, சார் சார் ப்ளீஸ் சார் ஒரு பேச்சுவார்த்தை வாங்க சார். நீ என்ன பேச்சுவார்த்தை பண்ண போற, கூப்பிட்டு வச்சு திருப்பி மன்னிப்பு கேளு அப்படிம்ப, இல்லை வேற என்ன பண்ண போற, அந்த மாதிரி ஏதாவது நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுதான் கமல் சார் வந்து ஈஸியாக அவாய்ட் பண்ணிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி நீங்களும் உங்கள் கர்நாடகம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாடு அழகா கிளம்பி போயிட்டார். எவனாலையும் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேஸ் அவுட்டே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். தக்லைஃப் எனக்கு தமிழ்நாட்டுக்கு நன்றி. இன்னைக்கு பாருங்க, கையெடுத்து கும்பிட்டார், தமிழ்நாட்டுக்கு நன்றிங்க, எனக்காக நின்னா. இத்தனைக்கு எவனும் நிற்கலை, பெரிய பெரிய ஆட்கள்லாம் நிற்கலை. தயாரிப்பாளர் கே ராஜன் எப்பயும் கமல்ஹாசனை வைத்து வந்து ஒரு மைலேஜ் எடுப்பார். இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் சப்போர்ட் பண்ணியிருக்காரு, ஆச்சரியமாக இருக்குது. வேல்முருகன் அவர்கள், மாமனே தக் லைஃப் மட்டும் இங்கே ரிலீஸ் ஆகலை கர்நாடகாவில், நீங்கள் இங்கே ஒரு தமிழ் படத்தை நீங்கள் இறக்குங்கடா, நான் பார்க்குறேன், நான் விட மாட்டேன்டா அப்படின்றாரு. சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, தமிழ்நாடு ப்ரொடியூசர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க கமல்ஹாசன் அவர்களுக்கு. ஏன்னா ஒரு கலைஞனை இப்படி நீங்கள் கட்டி போடக்கூடாது இல்லை, ரொம்ப தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பயங்கரமாக உத்வேகத்துடன் தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸும் சரி அடித்து நகர்த்திட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எல்லா இடங்களிலும் ஒரு பரபரப்பு. உடனே கேட்கலாம், தமிழில் என்னப்பா அந்தளவு புக்கிங்ஸ் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இருங்க, நாளைக்கு தான் நாங்கள் இருங்கங்க, இன்னும் வேர்ட் ஆஃப் மவுத் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சும்மாலாம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே நிறையா தான் புக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து திங்கக்கிழமை வரைக்கும் டிக்கெட் இல்லை இப்போது மெயின் தேட்டர்ஸில். சின்ன சின்ன தேட்டர்ஸ் நீங்கள் க்ரீன் காட்டுறீங்க தெரியுமா, ஐயோ இந்த இடத்துலலாம் அந்த க்ரீன் இல்லை அப்படின்ட்டு, அதெல்லாம் வந்து இந்த டாக் வந்தோடனே ஃபில் ஆயிரும். இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தக் லைஃப் வந்து பயங்கரமான டாக் பார்த்தீங்களா இல்லையா? சென்சார்லேருந்து ரிப்போர்ட்ஸ் வந்துருச்சு, இன்சைட் ரிப்போர்ட்ஸ். ஓகே, ஸோ படம் வந்து நல்லா இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்குங்க, எப்படி இல்லாமல் இருக்கும்? கமல் சார் சொல்கிறாருல, நாசருக்கு எப்படி நாயகன் ஒரு பேர் எடுத்து குடிச்சோ எனக்கு தக் லைஃப் வந்து பேர் எடுத்து கொடுக்குன்றார். ஸோ அந்த அளவுக்கு he has confident in Thug Life அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நாளைக்கு யாராவது தேவி தேட்டர் வந்தீங்கன்னா தேவி பேரடைஸில் காலைல நான் வந்து எஃப்டிஎஃப்எஸ் நான் வந்து பிளான் பண்ணிட்டேன். ஸோ நானும் இன்னொரு நண்பரும் வந்து போகிறோம். ஸோ ஜாயின் பண்ணுவோம். தக் லைஃபுடைய ரிவ்யூ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ளே நான் போடுறதுக்கு ரெடி பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன். ஓகே, பட்டம் ஆனால் சரியான மூமெண்ட்டு, ஐமேக்ஸ்லையும் கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் பாசிட்டிவ். நான் கமல் சாரை பற்றி பேசுனது எல்லாமே. இப்போ கர்நாடகா வந்து திருப்பியும் வந்து எனக்கு ப்ளீஸ் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஏன்னா கமல் சாருடைய படம் அங்கே வரலன்னா அவங்களுக்கும் நட்டம் தான், கர்நாடகா திரையரங்குக்கும் நட்டம் தான் இது. ஏன்னா ஒரு பெரிய படத்தை விட்றோம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படின்றாங்க. நீ என்னதான் வந்து கம்பு சுத்தினாலும் இனிமேல் கிடையாது, உன் மரியாதை போயிடுச்சு, அவ்வளோதான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த சொரிதாஸ். இந்த சொரிதாஸுக்கு சொறி பிடிச்சிருச்சா இல்லை அவன் மூஞ்சே சொறி பிடிச்ச மாதிரி இருக்கான்னு தெரியல. மூஞ்ச பார்க்க கன்றாவியாக இருக்கான் பார்க்கறதுக்கு. அவன்லாம் கமல் சார் பற்றி பேசுறதுக்கு ஒரு சின்ன தகுதியும் கிடையாதுங்க. என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஒரு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கான் அந்த தற்குறி. அதாவது இந்த நோட்டை வச்சு பேனா வச்சு கிரிக்கெட் இருப்பான்ல, அதாவது நாலு பேரை நாலு பாயிண்ட் வச்சு பிஜேபி மட்டும் எதுவும் சொல்ல மாட்டான். இந்த விஷயத்தில் மோடியே சொல்லிட்டு தமிழ் தாண்டா வந்து மோஸ்ட் ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் அப்படின்ட்டு, அதுக்கு வந்து முட்டு கொடுக்காம கமலஹாசன் அவர்கள் அந்த பிரச்சனையை வந்து கிளப்புனாருன்றான். டேய், அந்த பிரச்சனை கிளம்புன்னு எவனுக்குமே தெரியாதுடா.
அவர் சிவராஜ் சிவகுமாரை வந்து எங்கள் வழியிலிருந்து நீங்கள் வந்தவர்கள், ஸோ நீங்கள் முக்கியமானவர்கள் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்த தமிழ்ல இருந்து தான் பிறந்தது கன்னடா அப்படின்னு சொன்னாராம். எப்படி உருட்டுறாங்க பாருங்க. அதாவது மக்களை வந்து இழிச்சாங்க நினைச்சிட்டான். அதையும் அந்த தற்கொலை கூட்டம் ஒரு நாலாயிரம் பேர் இருக்காங்க பிஜேபி சொம்புங்க, அதுங்க லைக் பண்ணி பார்த்துருதுங்க. பிச்செல்லாம் காரி துப்பிட்டு போயிடுறான், யோ சூரியதாஸ் கம்முன்றியா அப்படின்ற மாதிரி. அவன் பேசுறதை பற்றி பிரச்சனை இல்லைங்க. இப்போ நான் எப்படி பேசுறேன் அந்த மாதிரி கமல் சார் பேசிக்கிட்டு இருக்கான் முட்டா பையன். ஸோ அது தப்பு இல்லை. நீ என்னதான் வந்து பெரிய பருப்பாக இருந்தாலும் ஒரு வயசுக்காச்சும் ஒரு மரியாதை கொடுக்கணும்ல. அப்போ நான் எதுக்குடா கொடுக்கணும், நீ முதல் கமல்ஹாசன் கொடு, நான் உனக்கு கொடுக்குறேன்டா முட்டா பயல அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஏதாவது ஒரு செக் பண்ண முடியுதா கேட்டால் அந்த காசு வந்து அவன் சம்பாதிச்சது இல்லை, உழைச்சி சம்பாதிச்சது இல்லை, நீ தான்டா ஓசியில் பிச்சை எடுத்துங்கிற, எனக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய இதெல்லாம் போட்டு வச்சிருக்கான் பேங்க் அக்கௌண்ட். அப்படி தான் கமல்ஹாசன் பிச்சை கேட்குறாரா, உன்ன மாதிரி பிச்சை கேட்டுருக்காரா பிச்சைக்கார பையில அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கணுமா இல்லையா? சும்மா உட்காந்து இவன் ஒருத்தன் இன்னொருத்தன் பாரி ஓலன் அப்படின்ட்டு அவன் யாரா அவன் கோமாளி அப்படின்ற மாதிரி இருக்கு. அவன் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, கமல்ஹாசன் அவர்கள் ஹிந்தி திணிப்பு, ஹிந்திக்கு எதிராக தான் கன்னடர்கள் கொந்தளித்திருக்கிறார், அந்த ஹிந்தியை அடக்கும் ஒரு நோக்கத்தில் தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு அப்படின்றான். எங்க இருந்தா வரீங்க? இன்னொரு பக்கம் கிஷோர் கே சுவாமி, எதுக்கு நீங்க இதை போய் சொன்னீங்கன்னு எதுக்கு சொன்னார்னா, ஏ கூமுட்டா பயல்களா உங்களுக்கு புரியுதா புரியலையா, அது ஃப்ளோவில் வந்ததுடா, உண்மையிலேயே போய் பாரு கன்னடாவுக்கும் தமிழும் சண்டை மூட்டி ஒன்றும் போய் பண்ணலடா, திருப்பி திருப்பி இதை பண்ணிட்டு இருக்காங்க. அவன் அவன் எஃப்டிஎஃப்எஸ்ல பணம் எப்படி போக போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது, கமல் ரசிகர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த மூணு கோமாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா கோமாளி குள்ளா போட்டு வந்து சுற்றிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது கேடுகட்டத்தனமாக இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. கமல் சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அவர் அதெல்லாம் வந்து அஞ்சவே இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றிங்க, நல்லா பண்ணியிருக்கோம், செமையாக பண்ணியிருக்கோம், படத்தை பாருங்கள், பார்த்துட்டு ஆனால் ஒரு விஷயம் சொல்லுங்கள் என்னன்ட்டு. ஆனால் சென்சார்லேருந்து ரிப்போர்ட் வந்துருச்சு படம் செமையாக இருக்குன்ட்டு. ப்ளஸ் கமல் சாருக்கு கர்நாடக அரசும் வந்து அப்படியே வலை விரிச்சிருக்கு. ஸோ அது என்ன டிசிஷன் அப்படிங்கிறது நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒத்தி வச்சுட்டாங்க கர்நாடகாவில். பட் கமல் சார் ஏதாவது முடிவு பண்ணுறாரு, இல்லை அவர் யாராவது பேசி கிளியர் பண்ணுறாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் ஜூனில் ஆரம்பிக்கிறதா இருந்துச்சு, இப்போ ஆகஸ்ட்டுக்கு தள்ளி போயிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஷெடியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்தியமங்கலம் அந்த இடத்துல வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு ஜூனில் இந்த ஒரு பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா இஷ்யூவே பயங்கரமாக போகும்னு நினைக்கிறேன். அந்த தக் லைஃபுடைய கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸ் அதை பொறுத்து. அதுக்கடுத்து ஆகஸ்ட் ஆரம்பிக்கலாம் சொல்லிட்டு கமல் சார் வந்து கொஞ்சம், ஏன்னா மொதல் வந்து ஜூலை தேர்ட் வீக்கில் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ ஆகஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட் வீக்கில் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல். ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.